அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான சிவன் தலம் என்னவென்று சொன்னால் ஆவுடையார் கோவில். ஆவுடையார் கோவில் என்ற பகுதியில் உள்ள சிவன் கோயிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்கு உள்ள சிவனுடைய திருநாமம் ஆத்மநாத சுவாமி. தாயாருடைய பெயர் யோகம்பாள். யோகம்பாள் சமேதன ஆத்மநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த கோவிலானது புதுக்கோட்டை மாவட்டம் பெருந்துறை என்ற பகுதியில் அமைந்துள்ள ஒரு அற்புதமாக ஸ்தலமாகும். சுமார் 1100 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகிறது. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. மாணிக்க வாசகரார் தேவாரம் பெற்ற ஸ்தலமாக, மாணிக்க வாசகரார் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குகிறது. காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள அற்புதமான சிவன் கோயில்களில் இது ஒரு முக்கியமான கோயிலாக திகழ்கிறது. அதேபோல் திருவாசக திருத்தலங்களுள் ஒரு முதன்மையான தலமாக இது விளங்குகிறது என்பது ஐதீகம். இந்த கோவிலுடைய தல விருட்சகம் குருந்த மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த கோவிலானது தமிழக கட்டிடக்கலையை பறைசாற்றும் ஒரு அற்புதமான கோயிலாக அமைந்துள்ளது. இந்த கோவில் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. முன்னொரு காலத்தில் மக்களுடைய விவசாய நிலத்தை ஒரு குறுநில மன்னன் அபகரித்து வைத்துக்கொண்டு இது என்னுடைய நிலம் என்று சொல்லி அந்த குறுநில மன்னன் அந்த ஏழை மக்களை துன்புறுத்தியதாக வரலாறு கூறுகிறது. அந்த குறுநில மன்னனால் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் பேரரசனை நாடி நியாயம் கேட்டதாக வரலாறு கூறுகிறது. பேரரசனும் அந்த குறுநில மன்னனை நீ செய்தது தவறு, நீ அபகரித்த நிலத்தை எல்லாம் கொடுத்து விடு என்று பேச்சுவார்த்தை செய்யும் பொழுது அந்த குறுநில மன்னன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலங்கள் அத்தனையும் என்னுடைய நிலம்தான், நான் யாருக்கும் கொடுக்க முடியாது என்று வாதாடினார் குறுநில மன்னர். இந்த குறுநில மன்னனை எதிர்த்து, அதாவது பொதுமக்களின் சார்பாக சிவபெருமானே சாட்சி சொல்லி இந்த குறுநில மன்னனால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அனைத்து நிலங்களையும் திரும்ப பெற்று அந்த ஏழை குடியானவர்களுக்கு அவரவர் பகுதியினை பங்கு வைத்து கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே இது ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. நம்முடைய வீட்டை அல்லது நம்முடைய சொத்துக்களை எதிரி யாரேனும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு நம்மளை கோர்ட்டுக்கு அழைத்தாலோ, இல்லை நீ செய்வதை செய்து பார் என்று திமிராக பேசினாலோ, நாம் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் என்னவென்று சொன்னால் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் திருப்பெருந்துறை என்ற ஊரில் உள்ள ஆவுடையார் கோவில், அதாவது யோகாம்பாள் சமேதன ஆத்மநாத சுவாமி கோவிலாகும். எனவே யாருக்கெல்லாம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளதோ, யாரெல்லாம் தன்னுடைய சொத்துக்களை எதிராளியால் களவாடப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இது விளங்குகிறது. அப்போ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அகப்பட்டு கொண்டு முழிப்போர், வழக்கு வியாஜ்யங்களை சந்தித்து கொண்டிருப்போர் அத்தனை பேரும் சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இந்த ஆத்மநாத சுவாமி, அதாவது யோகாம்பாள் சமேதன ஆத்மநாத சுவாமி விளங்குகின்றார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே அனைவரும் ஒருமுறை இந்த யோகாம்பாள் சமேதன ஆத்மநாத சுவாமியை வழிபாடு செய்து அனைவரும் எல்லா வகை செல்வம் பெற்று வம்ச விருத்தியோடு, வியாபார விருத்தியோடு, செய்தொழில் முன்னேற்றத்தோடு எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.